வணக்கம், நான் உங்கள் thala_annan. Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாத்திற்கும் வணக்கம். மாணவர்களுடைய நலன் கருதி மாணவர்கள் எல்லாருமே இப்போ வந்து அசைன்மெண்ட் எழுதிக்கிட்டு இருப்பீங்க. டிசம்பர் 2024 தேர்வுக்கான அசைன்மெண்ட் வந்து இப்போ பல்கலைக்கழகத்திலேருந்து கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இந்த அசைன்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து அசைன்மெண்ட் எப்படி எழுதணும், அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு எவ்வளோ மார்க், எப்படி நிறைய மார்க் எடுக்க முடியும் போன்ற நிறைய கைட்லைன்ஸ் இதுக்கு முந்தைய வருடங்களில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக கொடுக்குறோம், மாணவர்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மாணவர்கள் வந்து இந்த வருடம் கொடுக்கப்பட்டிருக்க டிசம்பர் 2024 கொடுக்கப்பட்டிருக்க இந்த ஃப்ரண்ட் ஷீட்டை, கவர் பேஜ்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ரண்ட் ஷீட்டை நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இந்த இடத்துல வந்து யூஜியா பிஜி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பிஏ பிஎஸ்சி படிச்சீங்கன்னா யூஜினும், எம்ஏ எம்எஸ்சி படிச்சீங்கன்னா எம்காம் படிச்சீங்கன்னா பிஜினும் நீங்கள் டிக் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கருடைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1லேருந்து 6 செமஸ்டர் இருக்குது. நீங்கள் இப்போ எந்த செமஸ்டர் படிச்சுட்டு இருக்கீங்களோ, இப்போ நீங்கள் 1ஆவது செமஸ்டர் படித்தா 1ல் டிக் பண்ணணும். இல்லை இப்போ பிஜி படிக்கக்கூடிய மாணாக்கள் நான் 4ஆவது செமஸ்டர் படிக்கணும் 4. ஏன்னா இப்போ வந்து பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் 1ஆவது செமஸ்டர்லேருந்து 6ஆவது செமஸ்டர் வரைக்கும் படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே அசைன்மெண்ட் கால்ஃபர் பண்ணிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த அசைன்மெண்ட் எந்த செமஸ்டரில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக குறிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நேம் இன் பிளாக் லெட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து மாணாக்கர் உங்களுடைய பெயரை வந்து கேப்ஸில் வந்து ஃபுல்லாக வந்து கேப்ஸில் நீங்கள் தெளிவாக எழுதிருங்க. அடுத்தது மாணாக்கர்கள் மிக கவனிக்க மிக முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் நம்பர். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே ஒன்று தான், மாணவர்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படிங்கிறதும் ரிஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிறதும் ரெண்டுமே பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட்ட ரெண்டுமே ஒன்று தான். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இப்போ நான் கூட தப்பு பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணாமல் ரொம்ப கரெக்டாக தெளிவாக எழுதுங்க. இந்த ரிஜிஸ்டர் நம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மாணாக்கருடைய ஐடி கார்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி என்ரோல்மெண்ட் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல கொடுத்துருக்கிறத பார்த்து தெளிவாக இதில் தப்பு இல்லாமல் எழுதுங்க. இதில் நீங்கள் தப்பாக போட்டிங்க அப்படின்னா இதில் வந்து இந்த A24 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் படிக்கக்கூடிய வருடம் அகாடமிக்கு 2024 படிக்கிறீங்க. இந்த 225ங்கிறது வந்து இது நம்முடைய மையத்தின் எண். ஒவ்வொரு சென்டருக்கும் ஒரு கோடு இருக்கும். இந்த 001ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஏ தமிழுக்கான கோடு. கடைசியாக இருக்கிற 001 இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர். அதனால் மாணவர்கள் இது எல்லாத்தையும் கரெக்டாக எழுதணும். இதில் வந்து இந்த A24 நீங்கள் A23 போட்டால் கூட இங்கே 0 பிஏ தமிழில் 1ஆம் நம்பரில் வர ஒரு பையன் இருப்பான், அவனுக்கு அந்த மார்க்கு போயிடும். அதனால் நீங்கள் இதை ரொம்ப தெளிவாக போடணும். இந்த 225 இடத்துல 226 போட்டால் கூட வேற ஒரு சென்டரில் இதே மாதிரி பிஏ தமிழில் ஒருத்தர் இருப்பான். இல்லை 001ங்கிற இடத்துல 002 போட்டிங்கன்னா அது பிஏ இங்கிலீஷ்க்கான நம்பர். அதனால் மாணவர்கள் இதெல்லாம் கவனமாக போடுங்க, ரொம்ப தெளிவாக போடுங்க. அது தப்பு இல்லாமல் இந்த ரிஜிஸ்டர் நம்பர் தான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கோர்ஸ். நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க, பிஏ தமிழா, பிஏ ஹிஸ்ட்ரியா, பிகாமா, பி அந்த டீட்டெயில் எழுதிருங்க. அடுத்தது சப்ஜெக்ட் டைட்டில். நீங்கள் இப்போ என்ன சப்ஜெக்ட்டுக்கு அசைன்மெண்ட் எழுத போகிறீங்களோ அந்த சப்ஜெக்டுடைய பெயர். பொதுத்தமிழ் நான் எழுதியிருக்கேன், அந்த பொதுத்தமிழை மட்டும் இதில் எழுதிக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ ஹிஸ்ட்ரி எழுதினா ஹிஸ்ட்ரியோட அந்த பேப்பர் கோடு. அடுத்து வந்து எப்படின்னா சப்ஜெக்ட் கோடு. சப்ஜெக்ட் கோடு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கும். அந்த கோடை தெளிவாக எழுதணும். எப்படி ரிஜிஸ்டர் நம்பர் முக்கியமோ அதே மாதிரி இங்கே சப்ஜெக்ட் கோடும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் மறக்காமல் அதை எழுதுங்க.
அடுத்ததான் நீங்கள் கவனிக்க வேண்டியது சிக்னேச்சர் ஆஃப் the student, உங்களுடைய சிக்னேச்சர் பண்ணிடுங்க. ப்ளஸ் வந்து month and year of submission இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. வந்து டிசம்பர் 2024. இப்போ நீங்கள் எந்த வருஷத்துக்கு சப்மிட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத அதில் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். இப்போ நம்ம எழுதக்கூடிய இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2024க்கான தேர்வு. அதனால் மாணவர்கள் அந்த இடத்த டிசம்பருங்கிறத டிஇசின்னு போட்டாலும் சரி தான், இல்லை வந்து டிசம்பர்னு தமிழ் எழுதினாலும் சரி, DECEMBERன்னு எழுதினாலும் சரி தான், டிசம்பர் 2024ங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் போட்டுருக்க இடத்துல மாணவர்கள் உங்களுடைய ஃபோன் நம்பரை தெளிவாக எழுதிருங்க. இந்த ஃபோன் நம்பர் எதுக்காகனா, ஒருவேளை நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பரோ சப்ஜெக்ட் கூட ஏதாவது நீங்கள் தப்பாக எழுதியிருந்தால் பல்கலைக்கழகத்தை நேரடியாக உங்களை தொடர்பு கொண்டு அந்த அவங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபோன் நம்பர். இந்த coverpage வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அசைன்மெண்ட்டுக்கும் ஒன்று ஒன்று வைக்கணும், ரொம்ப முக்கியம். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒன்று கிடையாது, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் 2 அசைன்மெண்ட் எழுதுவீங்க. அந்த ஒவ்வொரு அசைன்மெண்ட்டுக்கு முன்னாடியும் அந்த எழுதுறதுக்கு ஆரம்பிக்க முன்னாடி மொதல் பக்கத்தில் இந்த coverpage இருக்கணும். அந்த அசைன்மெண்ட் இந்த இது பக்கத்தில் வேணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, போன தடவைலாம் கொடுத்துருந்தாங்க, இந்த தடவை அதை எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் 1 / அசைன்மெண்ட் 2ன்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நீங்கள் அசைன்மெண்ட் 1 அப்படின்னா அதில் 1ன்னு போட்டுக்கோங்க, 2ன்னா 2ன்னு போட்டுக்கோங்க. நான் 1 2 போட்டிருக்கேன். அசைன்மெண்ட் 1 எழுதுறதா இருந்தால் நீங்கள் அதை 1ன்னு போடுங்க, அசைன்மெண்ட் 2 எழுதுறதா இருந்தால் அசைன்மெண்ட் 2ன்னு போடுங்க. இப்படி தெளிவாக எழுதி நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கான அந்த அசைன்மெண்ட்டுக்கான மதிப்பெண் மிக தெளிவாக பல்கலைக்கழகத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தவறை மட்டும் மாணவர்கள் எந்த தவறும் பண்ணாமல் அனுப்பிடுங்க. அதை விட முக்கியம் இந்த அசைன்மெண்ட் 1 2 ஆஃபீஸ் யூஸ்னு டீட்டெயில் கொடுத்துருக்காங்களா, இதை மாணவர்கள் கை வைக்கவே கூடாது. இது வந்து ஃபார் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி, இப்போ யூனிவர்சிட்டிக்காக மட்டும் கொடுக்கப்பட்ட இந்த பக்கம். அதனால் மாணவர்கள் இந்த கையில பயன்படுத்தி மாணவர்கள் நிறைய மதிப்பெண் பெற நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.